Thanthi Paarvai செய்திகள். குடியாத்தம் தமிழக பாரம்பரிய சிலம்பம் ஆல் இந்தியா எம்ஜிஆர் சிலம்பம் பெடரேஷன் நடத்திய உலகளவிலான சிலம்பம் போட்டி பெங்களூரில் நடைபெற்றது. அதில் சுமார் ஆயிரம் போட்டியாளர்கள் பங்கு பெற்றனர். போட்டியில் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த இரு மாணவர்கள் பங்கு பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவர் சபாபதி திவாகர் சூப்பர் சீனியர் பிரிவில் முதலிடத்தையும், மாணவர் சுகுமார் ரித்திஷ் ஜூனியர் பிரிவில் முதலிடத்தையும் பிடித்து பரிசுகள் மற்றும் சான்றிதழை பெற்றுள்ளனர். சாதனை படைத்த மாணவர்களுக்கு எர்த்தாங்கல் வாகை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். மற்றும் ஊர் பெரியவர்கள் மாலை அணிவித்து மாணவர்களுக்கு மரியாதை செய்தனர். தந்தி பார்வை செய்திகளுக்காக குடியாத்தம் நிருபர் கே we are.